ஆப்பநாடு என்ற சிற்றரசு அழிந்த வரலாறு தெரியுமா உங்களுக்கு? திரு ஆப்பனூர் பல மர்மமான கதைகளை உள்ளடக்கிய கிராமம் என்றால் நம்ப முடிகிறதா? ஒரு கடவுளின் கோபத்தால் நகரம் அழிந்த சோக சரித்திரமும் அதை ஆய்வு செய்த தொல்லியல் துறையின் அதிர்ச்சி அனுபவம் பற்றியும் மதுரை செல்லூர் திருவாப்புடையார் கோவிலுக்கும் இந்த கோவிலுக்கும் மிக நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. சில மாதங்களுக்கு முன்பு மதுரை செல்லூர் திரு ஆப்புடையார் கோவிலுக்கு நாங்கள் சென்று பணி செய்த ஆலயம், அந்த வீடியோ லிங்கையும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்க. இந்த மாதம் திருமந்திரநகர் சங்கர ராமேஸ்வரர் உழவார பணிக்குழுவினரோடு நான் சென்று பணி செய்த ஆலயம் திரு ஆப்பனூரில் உள்ள குழலாம்பிகை உடனுறை ஆப்பனூர் நாதர் திருக்கோவில். ஆப்பநாடு, பாண்டி நாடு, ராமநாடு இவை தென் தமிழகத்தில் உள்ள சமகால சிறிய ராஜ்யங்கள். இதில் ராமநாடும் ஆப்பநாடும் சேதுபதிகள் ஆட்சி செய்தார்கள். 10ஆம் நூற்றாண்டுகளுக்கு முன்பு ஆப்பநாடு செழிப்பு மிக்க நகரமாக இருந்தது. இப்போது ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு சிறிய கிராமமாகத்தான் இருக்கிறது. திரு ஆப்பனூரில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சிவன் கோவில் பாண்டிய நாட்டு சிவஸ்தலங்களுள் 14வது சிவஸ்தலமாக தேவார பாடல் பெற்ற ஸ்தலம். அழிந்த கண்டங்கள் பற்றி உங்களுக்கு தெரியும். அதுபோலதான் திரு ஆப்பனூர் நகரமும் அழிந்தது என்றால் உங்களுக்கு ஆச்சரியமும் அதிர்ச்சியும் இருக்கும். ஆம், பல வணிகர்களை உள்ளடக்கிய மாபெரும் வணிக நகரமாக திகழ்ந்த திரு ஆப்பனூர் கடவுள் சிவபெருமானின் கோபத்தால் அழிந்த சோக சரித்திரமும், மேலும் இங்கு கண்டு கொள்ளாத வெளியிடப்படாத பல மர்மங்கள் இங்கே அடங்கியிருக்கிறது. இந்த நகரத்துல சைவமும் வைணமும் சிறந்து விளங்கியது என்பதற்கு பல சான்றுகள் இன்றும் இருக்கிறது. திருஞான சம்பந்தர் பாடிய திரு ஆப்பனூரானே எனும் தேவார பாடல் ஒரு சான்று. மற்றொன்று, ஸ்ரீராமர் சீதையை மீட்க செல்லும் போது ராமன், லக்ஷ்மணன், அனுமன் இங்கு வந்து இறைவனை வணங்கி இளைப்பாறியதாக எழுதப்படாத கூற்று செய்தியும் ஒன்று இருக்கிறது. இந்த ராம சரித்திரத்தோட ராவணன் தொடர்புடையவன். ராவணன் மண்டோதரி திருமணம் நடந்த ஸ்தலமும் இந்த ராமநாட்டிலேயே இருக்கிறது. அதான் உத்தரகோச மங்கை. இந்த கோவிலை பற்றின வீடியோவும் நம்ம காணொளி பதிவில் இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்க.
பாண்டிய மன்னனால் கட்டப்பட்ட இந்த திரு ஆப்பனூரில் உள்ள சிவன் கோவிலில் 6 கால பூஜைகள் நடந்து வந்திருக்கிறது. கோவிலுடைய தலைமை பூசாரி சிவன் மீது அளவற்ற அளவற்ற அன்பு கொண்டவர் இந்த பூசாரி. அவர் சிவனை வேண்டி ஒரு கைப்பிடி மண்ணெடுத்து உலையில் போட்டா அது சோறாகக்கூடிய அளவுக்கு அந்த பக்தி அவர் உள்ளத்துல இருந்திருக்கு. வானம் பார்த்த சீமை ஆப்ப நாட்டில் மழை தண்ணீர் இல்லாமல் பஞ்சம் ஏற்பட்டிருக்கு. குளம், ஆறு, ஏரி எல்லாமே வறண்டும் போனது. குடிப்பதற்கு கூட அங்க தண்ணீர் கஷ்டம் இருந்த நிலையில தான் கோவில் குளத்தில் உள்ள நீரை பயன்படுத்துவது தொடர்பாக தலைமை பூசாரிக்கும் ஊர் மக்களுக்கும் பிரச்சனை ஏற்பட்டு ஊர் மக்கள் பூசாரியை கடுமையாக தாக்கியிருக்கிறாங்க. இதுல மனமுடைந்த பூசாரி சிவபெருமானிடம் சென்று கண்ணீர் விட்டு அழுது புலம்பியிருக்கிறார். இதனால தன்னுடைய பக்தனுக்கு ஒண்ணு அப்படின்னா சிவபெருமானுக்கு கடும் கோபம் வரும். அதே மாதிரி இங்கேயும் சிவபெருமானுக்கு கடும் கோபம் வந்து பூசாரியினுடைய கனவில் தோன்றி இந்த ஊரில் துஷ்டர்கள் பெருகிவிட்டார்கள், சிலரை தவிர அந்த துஷ்டர்கள் வாழும் தகுதியினையே இழந்து விட்டார்கள். நீ பாண்டிய நாட்டு மதுரையில் உள்ள செல்லூர் எனும் இடத்திற்கு போ, இந்த ஊரை அழித்துவிட்டு வருகிறேன் என்று கூறி மறைந்திருக்கிறார் சிவபெருமான். உடனே பூசாரி திரு ஆப்பனூரை காலி செய்து விட்டு மதுரை செல்லூரை நோக்கி சென்றிருக்கிறார். ஆப்பனூரில் வாழ்ந்து கொண்டிருந்த ஓரிரு நல்லவர்களுடைய கனவுல தோன்றி இந்த ஊரை அழிக்கப் போகிறேன், ஊரை விட்டு உடனே வெளியேற வேண்டும் அப்படின்னு சிவபெருமான் எச்சரித்து மறைந்திருக்கிறார். அவர்களுமே தென் திசை நோக்கி சென்றிருக்கிறாங்க. அடுத்த நாள் புயல் காற்றோட சேர்ந்து பெரிய மழை பெய்தது. மழைன்னா நீங்க நினைக்கிற மாதிரி தண்ணீர் மழையெல்லாம் இல்லை, மண் மழை. மண் மாறி பொழிந்து சிவனுடைய கோபத்திற்கு ஆளான இந்த திரு ஆப்பனூர் நகரமே மண்ணால பூமிக்குள்ள புதையூண்டு போக திரு ஆப்பனூர் அழிவுக்கு முன் ஊரை விட்டு வெளியேறிய நல்லவர்களெல்லாம் சோழ நாட்டிலுள்ள கிலுவை மலை எனும் இடத்திற்கு சென்று வாழ்ந்ததாகவும், ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு அவர்களை அரியநாயகி அம்மன் மீண்டும் திரு ஆப்பனூருக்கு வரும்படி அழைத்து வந்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு கூற்றுமே இன்று இருக்கிறது. அதன் பின்னாடி புதிய திரு ஆப்பனூரை வெற்றி மாலை தேவரும் உடையத்தேவரும் நல்லாட்சி புரிந்திருக்கிறாங்க.
அவர்களை பற்றிய சுவாரஸ்யமான பெரிய வரலாற்று நிகழ்வுகள்லாம் இருக்குது. அதை நம்ம தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. வரக்கூடிய காலத்தில் இதற்கான வீடியோ பதிவுகளும் போடப்படும். அவர்களுடைய வம்சாவளியினர் பல தலைமுறையை தாண்டியும் இங்கே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவர்களோடு சேர்ந்து 8 தலைமுறை சேர்ந்த சொந்தங்களும் இவ்வூரில் வாழ்ந்து வருகிறார்கள். நாகரீகம் வளர்த்த பண்டைய திரு ஆப்பனூர் நகரமும் கோவிலும் பூமிக்குள் புதையுண்டு இருக்க, அக்காலத்தில் உள்ள உடைமைகள், பண்டங்கள், தங்க ஆபரணங்கள் எல்லாம் பூமிக்கு அடியில் இருக்கு. அதை பற்றி அறிய முற்பட்டு திரு ஆப்பனூரில் தொல்லியல் ஆராய்ச்சி செய்ய முயன்ற பொழுது அவர்கள் ஆய்வுகளை தடுக்கும் விதத்தில் அவர்களது வாழ்க்கையில் பெரிய துயர சம்பவம் ஏற்பட்டு அந்த முயற்சியையே கைவிடும் அளவுக்கு சம்பவங்கள் நடந்தன என்பது மறுக்க முடியாத உண்மை. அன்று நகரமாயிருந்த திரு ஆப்பனூர் இன்று கிராமமாய் இருக்கிறது. அந்த சிவன் கோவில் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு ஆப்பனூர் மக்களால் வணங்கப்படுகிறது. அந்த கோவிலில் இன்றும் பூஜாரியா இருக்கக்கூடிய ஒருவர் பிரம்மச்சாரியா இருக்கிறார். அவருக்கு 70 வயது. அவரை பார்க்க முடியவில்லை. அவர் தான் அந்த கோவிலில் வழிபாடு நடத்திக்கிட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டேன். அந்த சிவபெருமான் கோபித்து கொண்டு போன சிவபெருமான் மதுரை செல்லூரில் திரு ஆப்புடையார் என்ற பெயரில் இன்றும் அருள்கிறார். முதல் முறையா இந்த கோவிலுக்கு வீட்டில் வைத்தே வளர்த்து நாவல் மரம் கொண்டு வந்து நட்டு வைத்திருக்கிறேன். அதோட நாங்கள் பணி செய்த வீடியோ கிளிப்ஸும் உங்களுக்கு போட்டிருக்கேன், பாருங்கள். இது மாதிரி பல ஆலய வரலாறுகளும் ஆன்மீக தகவல்களும் நம்ம சேனலில் தொடர்ந்து போடப்படும். வீடியோவை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க. நன்றி. சிவாய நம.